போராட்டத்தை விட்டு இப்போ விளையாட்டு
தெரியாம கிடந்த இந்த நகரம் ப பல ஆட்களுக்கு தெரிய ஃபேமஸான நகரமாக மாறும்.
அரசாங்கம் நல்ல மாதிரி அனுரகுமார திசாநாயக்க நல்ல மாதிரி செய்கிறார். அவர் நல்ல வழிப்போக்கோடு நடக்கிறார் என்று தான் சொல்லலாம்.
அபிவிருத்தி ரோட்டுகள் வீதிகள் எல்லாமே மீ தெருவிளக்குகள்லேருந்து சகலதுமே இனி எங்களுக்கு இனி இதால் எங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை பார்லிமெண்ட்டில் வச்சு கேட்டு விளையாட்டுக்கான அங்கீகாரத்தை எடுக்கணும் மொழியை இதை எதிர்க்கக்கூடாது.
பிச் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து குறைவு இல்லை, யாழ்ப்பாணத்துல இல்லை.
தங்குமிட வசதி கிடையாது, அவர் வீடு பக்கத்தில் எல்லாமே இருக்குது. தம்புள்ளைக்கோ கொழும்புக்கோ எங்கேயும் போக வேண்டிய தேவைகள் வராது. இப்போ நாங்கள் இவ்வளோ காலமும் போராட்டம் அது இதுண்டு சரியா எங்களோட மக்கள் சீரழிஞ்சு எல்லாம் ஒரு
வியாஸ்காந்த் அவர்கள், மாதுளன், ஆகாஷ், விதுஷன். உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாட்டிலும் சரி சர்வதேச ரீதியிலும் சரி தற்போது அதிகளவான பேசுபொருளாக காணப்படுகின்றது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரினுடைய யாழ்ப்பாணத்திற்கான வருகைதான் தற்போது சமூக வலைதளங்களிலே அதிகமான பேசுபொருளாக காணப்படுகின்றது. இவர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த விடயத்திலே நிறைய முக்கியமான விடயங்களை மேற்கொண்டிருந்தார். அந்த வகையிலே மண்டைதீவில் அமைக்கப்பட இருக்கும் சர்வதேச விளையாட்டு அரங்கு, இந்த விளையாட்டு அரங்கு வந்து இலங்கையிலே ஐந்தாவது மிகப்பெரிய விளையாட்டு அரங்காகவும் சர்வதேச ரீதியிலே ஏழாவது மிகப்பெரிய விளையாட்டு அரங்காகவும் Mandaitheevu பகுதியிலே அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான நிகழ்வுகள் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பாக மக்கள் மத்தியில் மக்கள் மனநிலையில் எவ்வாறான கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள், இந்த விளையாட்டு அரங்கு இந்த Mandaitheevu பகுதியிலே வர இருக்கையில் எவ்வாறான அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம், இதற்கான மக்களுடைய கருத்துக்கள் என்னென்று இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்க இருக்கிறோம். தொடர்ந்தும் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். மிக பிரம்மாண்டமான ஒரு சர்வதேச மைதானம் ஒன்று அமைக்க இருக்குது மண்டைதீவுல. இது இங்க வாரதால எவ்வாறான நன்மைகள் ஏற்படும், இது இங்க வாரதால எவ்வாறான வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைக்கும்?
எங்களோட மக்கள் இப்போ நாங்கள் இவ்வளோ காலமும் போராட்டம் அது இதுண்டு சரியா எங்களோட மக்கள் சீரழிஞ்சு எல்லாம் ஒரு ஒரு கீழ்த்தரமான க கடைசி இதெல்லாம் இருக்கிறோம். ஆனால் இந்த சர்வதேச எங்களுக்கு தேவை வந்து இப்பொழுது கல்வியும் விளையாட்டும் தான் முக்கியம். இந்த கல்வியும் விளையாட்டும் எங்களுக்கு பிரதானமானதாக வேணும். அதுக்காக எங்களுக்கு அந்த எல்லா இதுக்குமே நாங்கள் கொழும்புக்கும் அங்கேயும் தான் எங்களை போய் அங்கே தான் அவர்கள் அதை என்னத்துக்கு கண்டாலும் அங்கே தான் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ இங்கே வந்தால் அவர்களுக்கு இங்கே அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், ஊக்கப்படுத்துகிறதாக இருக்கும். வேறு இங்கே உள்ள பயிற்சியாளர்களை இங்கேயே வச்சு இங்கே அவர்களுக்கு அதை ஊக்கத்தை கொடுக்கலும். ஆனால் இளைஞர்களுக்கு கல்வியையும் போல விளையா விளையாட்டும் மிக முக்கியமானது. விளையாட்டிலே மிக திறமையான இதுகள் எல்லாம் இருக்கணும், திறமையான ஆட்கள் இருக்கணும். அவர்களுக்கான சரியான பயிற்சிகள் இல்லாதபடியாக தான் அவர்கள் பின்தங்கினோம் என்று ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இது அமையலாம். அதான் இளைய தலைமுறைகளுக்கு இன்னும் மென்மேலும் நிறைய வாய்ப்புகள் வரும். மென்மேலும் விளையாட்டுகளுக்கு நிறைய பேர் தூண்டலாம், அவர்களை பார்த்து ஆர்வம் கூடும். அதனால் இது வர்றதால எங்களுக்கு மிகவும் நன்மை. ஆனால் கல்வியும் விளையாட்டும் தான் எங்களுக்கு இப்பொழுது முக்கியமானது இளைஞர்களுக்கு. அந்த இளைஞர்கள் திசை மாறி போகாமல் இருக்கிறதுக்கு விளையாட்டுகளை ஊக்கப்படுத்தி கல்வியையும் தான் நாங்கள் வேறு எதையும் விட்டு இப்போ முக்கியத்துவத்தை கொடுக்கலாம் இந்த விளையாட்டுக்கு.
இந்த மைதானத்தை இது இங்கே கொண்டு வரதால இந்த Mandaitheevu பிரதேசம் வந்து ஒரு அபிவிருத்தி அடையும் என்று சொல்லப்படுது. இது வந்து எவ்வளவு தூரம் இந்த மக்களுக்கு நன்மையாக அமையும் என்று நினைக்கிறீங்க?
இங்கே மக்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கிறதால நிறைய நன்மையாக, மற்றது தெரியாமல் கிடந்த இந்த நகரம் ப பல ஆட்களுக்கு தெரிய ஃபேமஸான நகரமாக மாறும், கிராமமாக மாற்றமடையும்.
இந்த இடம் வந்து இப்பொழுது யாழ்ப்பாணம் ஒரு மிக பிரபல்யம் அடையலாம். மிக பிரபல்யமான வரும்போது எங்கள் அபிவிருத்தி ரோட்டுகள் வீதிகள் எல்லாமே மீ தெருவிளக்குகள்லேருந்து சகலதுமே நீ எங்களுக்கு மாற்றமடைகிற வாய்ப்புகள் வரும் பெரிய பெரிய இதுகள் நடக்கும்போது. இதால் இன்னும் மென்மேலும் எங்கள் இப்போ யாழ்ப்பாணம் ஒரு தனி இடமாக பார்க்கலாம். நிறைய இடங்கள் சிங்கள இடங்கள் இருக்கும்போது இங்கே இப்போ தம்புள்ளையில் ஒன்று இருக்காங்க, மற்றது மற்ற யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கும்போது மிகவும் முக்கியம் பிரதானமான இதை நாங்கள் பார்க்கணும். ஏன்னா பெரிய பெரிய மாவட்டங்கள்லாம் இருக்கும்போது யாழ்ப்பாணத்தை அமைக்கணும் என்று tamil மக்களுக்கு கொடுக்கணும் என்று அங்கே முடிவெடுத்திருக்கிறது நல்ல சரியான ஒரு இது. tamil மக்களுக்கும் பிரதானமாக இதை எங்கள் எல்லோரும் மக்களும் சேர்ந்து இதை ஒரு ஊக்கப்படுத்தி எங்கள் இளைஞர்களை விளையாட்டுக்கான இனி இதால் எங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை பார்லிமெண்ட்டில் வச்சு கேட்டு விளையாட்டுக்கான அங்கீகாரத்தை எடுக்கணும் மொழியை இதை எதிர்க்கக்கூடாது.
உண்மையிலே சொன்னால் இங்கே உள்ளவங்களுக்கு நியாயமான விளையாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது சர்வதேச விளையாட்டரங்கு இருக்கும்போது வந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு விளையாட்டு களமாக தெரியும். அதை ரெண்டாவது இங்கே உள்ள மக்களுக்கு பெரிய முயற்சியான இது தெரியும். யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெரிய வெற்றியாக தெரியும். யாழ்ப்பாண மக்களுக்கு தொழில் வாய்ப்பு நிறைய வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது எங்களோட மக்கள் எல்லாம் நல்லா ஆர்வமாக இருப்பாங்க, ஆர்வமாக விளையாட்டில் கலந்துக்கிடுவாங்க, கலந்துக்கிட்டு போட்டியில் போவாங்க. நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஜனாதிபதி அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த விளையாட்டு மூலம்தான் எங்கட மக்களை வந்து ஒற்றுமையாகவும் ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். யுத்தம் நடந்த காலத்தில் ஆயுதங்களை கீழே வைத்து விளையாட்டை பார்த்ததாக ஒரு அவர் அறிந்திருக்கார் என்று கூட ஒரு அந்த தகவலை கூட அவர் வெளியிட்டிருந்தார் அந்த நேற்றைய நிகழ்வுல. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப விளையாட்டு வந்து இந்த எல்லா மக்களையும் ஒன்றாக இணைக்குமா?
கூடுதலாக சந்தர்ப்பம் இருக்கிறது. ஏனென்றால் விளையாட்டுக்கு இப்போ ஒரு பொதுமகன் கூடி பாதிக்கப்படக்கூடாது அவங்க அந்த நேரம் நினைத்தவங்க விளையாட்டுகள் இப்பொழுது எத்தனையோ இடங்களில் எத்தனையோ விளையாட்டுகள் வந்துட்டுன்னா இங்கேயும் வந்து விளையாட்டுகள் மூலம் இப்போ எல்லோரும் இப்போ இனி வந்து நாங்கள் இனி போகிற இது வந்து அவர் ஜனாதிபதி சொல்கிறார் எல்லாரும் ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்னு. ஒரே நாடு ஒரே தேசம் என்றால் எங்களுக்கான உரிமைகள் நாங்கள் விளையாட்டு மூலமும் ஊக்கணும், நாங்களும் திறமையானவர்களை நிரூபிக்கணும் தமிழர்களும் அதில். அப்போ நாங்கள் இவர்களுக்கு இந்த எங்கட போராட்டத்தை விட்டு இப்போ விளையாட்டு விளையாட்டு கல்வி அதை விளையாட்டை நாங்கள் இனிமேல் திறமையான உருவாக்கணும். எங்களுக்கு அந்த இடம் இப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த இடத்தை நாங்களே நிரூபித்து காட்டணும். இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா எங்களுக்கான சரியான தகுந்த பயிற்சியாளர்கள் அவர்கள் இவர்கள் எங்களுக்குரிய ஆட்கள் விளையாட்டு பயிற்சியாளர்கள் எங்கள் இளைஞர்களை ஊக்குவிக்கணும். இதுக்கான அவர்கள் நடைமுறை எடுத்து அதுக்கு சர்வதேச விளையாட்டுகளில் கலந்து கொள்வதற்கு மேலும் மேலும் அதிகமானவர்களை மிக திறன்பட இதண்டு அவர்களை ஒன்றிணைத்து நாங்கள் ஒற்றுமையாகலாம், இன்னும் சமாதானமாக இருக்கிறது அது அடுத்த கட்டம் அரசியல். அது நாங்கள் ஆனால் விளையாட்டு மூலம் இளைஞர்கள் எல்லோரும் இப்போ விளையாடுறார்கள் உண்டா இந்தியாவில் கூடி எல்லாரும் உண்டா விளையாடினோம். விளையாட்டில் அரசியல் அது இல்லை என்று சொன்னால் ஓகே விளையாடலாம், அது நல்ல வாய்ப்பாக இருக்கலாம்.
இந்த விளையாட்டு கிரிக்கெட்டுன்னு எடுத்தாலே அதிகளவு அந்த இலங்கை அணியில வந்து எமது சகோதரத்துவ மொழியான சிங்கள மாணவர்கள், சிங்கள இளைஞர்கள், யுவதிகள் தான் அதிகமா இருப்பாங்க. இப்ப இது இங்க வாரதால தமிழர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
நிச்சயம் தமிழர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாவட்டத்துக்கு இந்த ஊருக்கு இந்த விளையாட்டு மைதானம் நாட்டு கல் நாட்டப்பட்டுள்ளது. மிக விரைவில் இங்கே உள்ள இந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கும்.
யாழ்ப்பாணத்துல வந்து ஆஹ் விளையாட்டு மைதானத்துக்குரிய அந்த பிச் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து குறைவு இல்லை, யாழ்ப்பாணத்துல இல்லை. எங்களோட பிள்ளைகள் வந்து ஜா கிரிக்கெட்ல வந்து ஒரு நல்ல தேர்ச்சியை பெற்று பயிற்சிகளை பெ- மேலதிகமான பயிற்சிகளை பெறணுமெண்டா ஒன்று கொழும்புக்கு போக வேண்டியது இருக்கு, இன்னொன்று தம்புளைக்கு போக வேண்டியது இருக்கு. அவ்வாறான பயிற்சிகளை மேற்கொண்டும் கூட இலங்கையின் கிரிக்கெட் அணியில வந்து ஆஹ் ச வியாஸ்காந்த் அவர்கள், மாதுளன், ஆஹ் ஆகாஷ், ஆஹ் வி விதுஷன் போன்ற எங்கள் யாழ்ப்பாணத்தை மண்ணை பிரதிநிதித்துவப்படுத்தி யா- இலங்கை கிரிக்கெட் அணியிலே விளையாடி இருக்கிறாங்க. இந் இந்த அவ்வாறான ச- ஒரு சிக்கலான சூழலிலே எங்கள் ம- மாணவர்கள் போய் அஹ், விளையாடி இருக்கும்போது இந்த மைதானம் இங்க வாரதால எங்கட tamil மாணவர்களுக்கு இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிறைய கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமா?
நிறைய திறமையானவர்களுக்கான அந்த இடம் அந்த சரியான ஒரு அமைப்பிடம் இல்லாதபடியாக தான் நிறைய இது வழியெல்லாம் போகிறது. இப்போ சரியான ப பயிற்சிக்கு சரியான இடம் ஒன்று அவர்கள் உருவாக்கப்படுகிறது. இந்த சரியான பயிற்சியின் மூலம் அவர்கள் இன்னும் நிறைய நிறைய மென்மேலும் எவ்வளவு திறமையானவர்கள் இருக்கிறார்கள் அவர்களால் உட்கார்ந்து, ஆனால் அவர்களை வெளிக்கொணர வேண்டியது இங்கே உள்ள மக்க பெரிய பெரிய ஆக்களோட இது. அவர்கள் வெளிக்கொணர்ந்து நங்கண்டு ரைட் அவர்களுக்கு சரியான பயிற்சியை கொடுத்து இப்போ சரியான இடத்தை அமைச்சிருக்கிறாங்க. அவங்க இன்னும் மூன்று வருஷத்தில் அமைச்சிருவோம் என்று சொல்கிறாங்க. இதை அமைச்சாலும் இது நல்ல மற்ற எங்களுக்கு மேலும் மேலும் கல்வியை விட சிறந்த கல்வியை மாதிரி தான் விளையாட்டும். விளையாட்டில் எவ்வளோ பெரிய சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அதனாலே நாங்கள் இந்த விளையாட்டு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்றால் எங்கள் இளைஞர்களுக்கான இது நான் கிடைத்திருக்க இந்த வாய்ப்பை மிகவும் நன்றாக பயன்படுத்தி கொள்ளணும். இதை நாங்கள் எதிர்க்கவே கூடாது. இது வந்து எங்களுக்கு தேவையான ஒன்று. கல்வி, விளையாட்டு இரண்டும் எங்களுக்கு மிக முக்கியம். இளைஞர்கள் திசை மாறி போகாமல் இருக்கிறதுக்கும் இவ்வளோ பேரை உரு உருவாக்குறதுக்கு நிறைய பேரை உருவாக்கலாம். இனி இனி இன்னும் எங்களுக்கு இப்போ தங்குமிட வசதி கிடையாது. அவர் வீடு பக்கத்தில் எல்லாமே இருக்குது. தம்புள்ளைக்கோ கொழும்புக்கோ எங்கேயும் போக வேண்டிய தேவைகள் வராது. இங்கேயே இருக்கலாம், இங்கேயே தங்கலாம். ஆனால் அதை எங்கள் கையை எங்களுக்குள் மேற்பட்ட இருக்கிற தெரிவாளர்கள், இவியல் பயிற்சியாளர்களாம் அந்த நடைமுறையை கொண்டு போகணும். இனியா மற்றும்படி அது அரசாங்கமும் அவர்கள் நாங்கள் எங்களோட திறமைகளை எங்கள் இளைஞர்கள் மூலம் இங்கே உள்ள பெரியவர்களால் அதை நிரூபிக்கணும்.
இந்த யாழ்ப்பாணத்துக்கான இந்த விளையாட்டு மைதானம் வந்து எத்தனையோ முயற்சிகளுக்கு பின் அப்பால் இந்த இது வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் வந்து இதை ஆரம்பித்து விட்டு போயிருக்கிறார். அப்ப இந்த அரசாங்கம் மீது உங்களுக்கான அபிப்பிராயம் எப்படி இருக்கு?
அரசாங்கம் நல்ல அரசாங்கம் வந்ததுலேருந்து நல்ல செயல்கள் செய்கிறாங்க. உண்மையாக நல்ல யாழ்ப்பாணத்துக்கு சரி சில உதவிகள் செய்திருக்காங்க. யாழ்ப்பாணத்தில் நல்ல மற்ற நாட்டுகளுக்கும் நல்ல இடம் இடங்கள் செய்திருக்கிறாங்க. அரசாங்கம் நல்ல மாதிரி அனுர மாதிரி நல்ல மாதிரி செய்கிறார். அவர் நல்ல வழிபோக்கோடு நடக்கிறாருன்னு தான் சொல்லலாம்.